ஒரு சுலைமான் ஒருத்தர் இறந்து சொர்க்கத்துக்கு போறார்.
ஜோரா அவங்க வீட்டுக்காரர் கூட
எல்லாம் வல்ல அருளாளரான இறைவன் அவரை பார்த்து கேட்கிறார், சுலைமான், நீ இன்னைக்கு சொர்க்கத்துக்கு வந்திருக்கிற, ஏன் தெரியுமா?
லேடிஸ் நிறைய ஓட்டுறாங்க அந்த வண்டி.
உடனே அவர் சொன்னார், நான் அன்றாடம் 5 வேளை தொழுகையை தவறாமல் செய்தேன், அதனால் சொர்க்கத்துக்கு வந்திருக்கிறேன். இறைவன் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கா, இல்ல இல்ல, உன் ஆயுசுல ஒரே ஒரு வேளை மட்டும் தொழுகையை நீ தவற விட்டாய், அதனால சொர்க்கத்துக்கு வந்திருக்க. அவர் அதிர்ந்துட்டார், தொழுகை செய்யாததுனால சொர்க்கத்துக்கு வந்தேனா? ஆமா, ஒரு குளிர்கால மாதத்தின் ஒரு அதிகாலையில் நீ தொழுவதற்காக பள்ளிவாசலை நோக்கி போய் கொண்டிருந்தாய். அப்ப சாக்கடையில ஒரு சின்னஞ்சிறிய பூனைக்குட்டி விழுந்து சினுங்கி அழுது கொண்டிருந்தது. நீ அதை எடுத்து சுத்தப்படுத்தி உன் அங்கியில் வைத்து உன் உடல் சூட்டை அந்த பூனைக்குட்டிக்கு கொடுத்து அதை காப்பாற்றி பத்திரமாக விட்டுவிட்டு வந்தாய். பள்ளிவாசலில் தொழுகை முடிந்து போய்விட்டது. அன்றைக்கு நீ தவறவிட்ட தொழுகைக்காகத்தான் இன்றைக்கு நீ சொர்க்கத்திற்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறாய். சொர்க்கம் என்பது எங்கே இருக்கிறது? நம்ம வழிபாட்டில் இல்லை, நம்மளுடைய ஆச்சாரங்களில் இல்லை, நம்முடைய ஆகம விதிகளில் இல்லை. நீங்கள் சக உயிர்களுக்கு